நாளை மறுநாள் திட்டமிட்டபடி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெறும் என்று தற்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்வு ஒத்திவைக்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் திட்டமிட்டபடி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெறும் என்று உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. இந்த தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் முறையிடப்பட்ட நிலையில் போட்டித் தேர்வை தள்ளி வைக்கும்படி உத்தரவிட முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இதன் அடிப்படையில் புதிய பாடத்திட்டத்தின்படி தேர்வு என்று அறிவிக்கப்பட்டிருப்பதால் தேர்வுக்கு தயாராவதற்கு போதிய அவகாசம் இல்லை என்று மனுதாரர் தரப்பில் முறையிடப்பட்டு இந்த தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்றும் உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் மனுதாரர் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் மதன். மதன், விவரம் என்ன?
தமிழகத்தில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு அக்டோபர் 12ஆம் தேதி போட்டித் தேர்வு நடத்தப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை மாதம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டது. புதிய பாடத்திட்டங்கள் அடிப்படையில் இந்த தேர்வு நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டதாலும், அதே போல இந்த தேர்வு நவம்பர் மாதம் நடத்தப்படும் என்று உத்தேசமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் முன்கூட்டியே தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதால் தங்களால் தேர்வுக்கு தயாராக முடியவில்லை என்றும் தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பலர் விண்ணப்பதாரர்கள் பலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு வழக்கை தொடர்ந்தார்கள். இந்த வழக்கு தான் இன்று காலை நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்த 2,36,000க்கும் மேற்பட்டோருக்கு நுழைவுச்சீட்டு தற்போது தயாரிக்கப்பட்டு அதே போல விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த OMR விடைத்தாள்கள் தேர்வு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது, தமிழக தரப்பு தெரிவிக்கப்பட்டது. எனவே தற்போது நிலையில் இந்த தேர்வை தள்ளி வைத்தால் அது விண்ணப்பதாரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் தமிழக தரப்பில் ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த விளக்கத்தை பதிவு செய்து கொண்ட நீதிபதி தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்று உத்தரவிட முடியாது என்று தெரிவித்து தற்போது அனைத்து மனுக்களையும் தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
விரிவான தகவலுக்கு நன்றி மதன்.